திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறை. வயிறு சம்பந்தமான நோய்கள் குணமாக ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருவதிகை வீரட்டம். பாடல் பத்து, இறுதி பாடல். போர்த்தாய் அங்கோரான என் ஈரூரித்தோ புறங்காடரங்கானடம் ஆடவல்லாய் ஆர்த்தானரக்கன் தனை மால்வரை கீழ் அடர்த்தீட்டருள் செய்த அது கருதாய். வேர்த்தும் புரண்டும் விழுந்தோம் எழுந்தார் என் வேதனையான விளக்கியிடாய். ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பாடலின் பொருள்: அதிகமான நீரினை உடையதால் மிகுந்த ஆரவாரத்துடன் ஓடும் கெடில நதி கரையில் உள்ள திருவதிகை நகரில் உறையும் இறைவனே, தாருகாவனத்து முனிவர்களால் உன் மீது ஏவி விடப்பட்ட யானையின் தோலை உரித்து உனது உடலின் மீது போர்த்தி கொண்டாய். ஊருக்கு புறம்பே உள்ள காட்டினை அரங்கமாக மாற்றிக்கொண்டு நடனமாட வல்லவனே, தனது வழியில் எதிர்பட்ட கைலாய மலையை தே பேர்த்தெடுப்பேன் என்று மிகுந்த ஆரவாரத்துடன் முயற்சி செய்த ராவணனை முதலில் அவனது செருக்கு அடங்குமாறு மலையின் கீழே அழுத்தி வருத்திய பின்னர் அவன் பாடிய சாமகானத்திற்கு மகிழ்ந்து அவனுக்கும் அருள்கள் பல செய்தாய். அதேபோல் முன்னர் நான் செய்த கொடுமைகளை பொருட்படுத்தாது சூளை நோயின் கொடுமையால் வேர்த்தும் புரண்டும் எழுந்தும் விழுந்தும் துன்பப்படும் எனது வேதனைகளை நீர்தான் களைய வேண்டும் என்று வேண்டுகிறார் திருநாவுக்கரச சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.